Hello friends, welcome back Spain news channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா பார்த்துடலாம். ஸோ வரக்கூடிய ஏப்ரல் மாதம் 8ஆம் தேதி மிக மிக முக்கியமான ஒரு நாளுங்க. அன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தமிழ் மாதத்தில் பங்குனி மாதத்துடைய 26ஆம் நாள். அதே போல் அன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திங்கக்கிழமை. ஸோ அந்த திங்கக்கிழமை இந்த ஆண்டுடைய முதல் சூரிய கிரகணமானது நடக்க போகுது. இந்திய நேரப்படி இரவு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூரிய கிரகணமானது நடக்கும். சரியாக இரவு 9 மணிக்கு கிரகணம் ஸ்டார்ட் ஆகி 2:30 மணிக்கு வரைக்கும் கிரகணமானது நடக்க போகுது. நடக்கக்கூடிய இந்த ஆண்டுடைய முதல் சூரிய கிரகணமானது முழு சூரிய கிரகணமாக நடக்க போகுது. இதில் ஒரு ஸ்பெஷல் என்னன்னா, சோமவாதி அமாவாசை நாளில் இந்த சூரிய கிரகணமானது நடக்க போகுது. அதனால் இது ஒரு சாதாரண கிரகணமாக பார்க்கப்படாது, இது ஒரு அபூர்வ கிரகணமாக பார்க்கப்படுது. இந்த கிரகணத்தினால பலவிதமான மாற்றங்கள் பலவிதமான ராசிகளுக்கு ஏற்படும். அதாவது பல விதத்தில் வந்து ராசிகளுடைய வாழ்க்கையில் ஏற்படும். ஸோ இந்த சோமவாதி அமாவாசையில் நிகழக்கூடிய இந்த சூரிய கிரகணம் எந்த ராசிக்காரங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும், அந்த ராசிக்காரங்க என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோவை வந்து பார்த்துட்ருக்கிறவங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிகளுக்கு பாதிப்பு இருந்ததுன்னா என்ன பாதிப்பு, அதுக்கு பரிகாரம் என்ன செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சு அதை அப்படியே வந்து ஃபாலோ பண்ணுங்கள். பொதுவாக இந்த ஆண்டு பிறந்ததுக்கு பின்னாடி இப்போ தான் முதல் கிரகணமான சந்திர கிரகணம் நடந்தது. அந்த கிரகணம் நடந்து அடுத்த 10 நாட்களுக்குள்ள அடுத்த கிரகணமான சூரிய கிரகணமானது நடக்க போகுது. தொடர்ந்து அடுத்தடுத்த கிரகணங்கள் நடக்கிறதுனால கிரகண காலத்துடைய சூதம் வந்து அதிகமாகவே இருக்குது. அதாவது கிரகண தோசை கால அளவு கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. அதனால தான் கிரகணம் நடக்கிறதுனால கொஞ்சம் நீங்கள் பரிகாரம் செய்யணுங்கிறத நான் மெனக்கிட்டு இந்த வீடியோவில் சொல்கிறேன். அதுவும் சோமவாதி அமாவாசையில் இரவு நேரத்தில் நிகழக்கூடிய சூரிய கிரகணம் இது ரொம்ப வலுவான சூரிய கிரகணமாக இருக்கும். ஸோ அதனால் சேஃபோடு இருக்க வேண்டியது அவசியம். வாங்க கிரகணத்தை பற்றிய தாள்களை இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். சூரிய கிரகணம் ஏப்ரல் 8ஆம் தேதி திங்கட்கிழமை நிகழ இருக்கு. இதுதான் இந்த ஆண்டுடைய முதல் சூரிய கிரகணம். இந்த கிரகணம் பங்குனி அமாவாசையான திங்கட்கிழமையான சோமவாரத்தில் நிகழ இருக்கு. அதனால் இந்த சூரிய கிரகணத்தினால எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு அதிக பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கோ அதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் அனைவரும் பாருங்கள். சூரியனுக்கும் பூமிக்கும் இடையே சந்திரன் வரும்போது சூரியன் முழுமையாகவோ பகுதி அளவிலோ மறைக்கப்பட்டிருக்கக்கூடிய நிகழ்வு சூரிய கிரகணம் என்று அழைக்கப்படும். எந்த நாட்காட்டியின்படி இந்த கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோமவாதி அமாவாசை என்று இந்த ஆண்டு நடைபெறுகிறது.
கிரகணம் நிகழ்ந்து ஒரு நாள் கழித்து இந்த சோமவாதி தனது ராசியை ரொம்பவே உச்சகட்டமாக மாற்றிக்கொள்கிற அளவுக்கு மிகவும் முக்கியமான கிரகணமாக பார்க்கப்படுது. மேலும் இந்த சூரிய கிரகணத்தை இந்தியாவில் காண முடியாது. எனவே கிரகங்களுடைய நிலை காரணமாக குறிப்பிட்ட ராசிக்காரங்களுக்கு மட்டும் சூரிய கிரகணம் மற்றும் இந்த சோமவாதி அமாவாசை தினங்களில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என்று எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அதனால் அதற்கேற்ப எச்சரிக்கையாக இருங்க. பஞ்சாங்கத்தின்படி இந்த ஆண்டுடைய முதல் சூரிய கிரகணம் ஏப்ரல் 8, 2024 திங்கட்கிழமை அன்று நடைபெறுகிறது. இந்த கிரகணம் இரவு 9 மணிக்கு தொடங்கி அதிகாலையில் ஒரு 2:30 மணிக்கு வரையும் நடந்து முடியும். இந்த முறை சூரிய கிரகணமானது சுமார் ஒரு 7 மணி நேரம் வரைக்கும் நடக்க போகுது. இந்த ஆண்டுடைய முதல் சூரிய கிரகணம் முழுமையான சூரிய கிரகணமாக கருதப்படுது. இந்த ஆண்டில் நடைபெறக்கூடிய இந்த சூரிய கிரகணத்தை இந்தியாவில் பார்க்க முடியாது. ஏன்னா நைட்டு நேரத்தில் நடைபெறுது. இதனால் கிரகதோஷ காலம் இங்கு செல்லாது என்றாலும் இந்த சூரிய கிரகணத்தின் போது சில ராசிக்காரங்களுக்கு சற்று கவனமாக இருக்க வேண்டும் என்ற ஒரு எச்சரிக்கையும் இருக்குது. அந்த எச்சரிக்கையை தான் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது மேசராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் நிறைய மாற்றங்கள் நிகழும். அட் the same time மீன ராசியில் சூரியன் இருக்கும்போது கூடவே சந்திரன் ராகுவும் இருக்கிறாங்க. இதில் சூரிய கிரகணமானது நிகழ இருக்குது. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மீன ராசிக்காரங்களுக்கு இந்த சூரிய கிரகணமானது அதிக தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த கிரகணத்தின் போது நீங்கள் தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பயணம் செய்வதை தவிர்த்து அன்றைய ஒரு நாள் கவனமாக இருக்க வேண்டும். எந்த அளவுக்கு கவனமாக இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பெரும் பிரச்சனை ஏற்படாமல் தப்பித்து கொள்ளலாம். அதே போல் கடகராசிக்கு சந்திரனால் ஆளப்படுறதுனால கடகராசிக்காரங்களுக்கும் இந்த நேரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப ஆபத்து. ஏன்னா சந்திரனோடு ராகுவும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மீன ராசியில் சூரியனோடு இருக்கிறாரு. ஸோ அதனால் உங்களோட ராசிக்கு பயங்கர ஆபத்து இருக்குது. ஏன்னா சந்திரன் தானே உங்களை ஆள்றாரு, அதனால் உங்களுக்கு ஆபத்து இருக்குது. ஸோ இந்த கிரகண டைமில் மன அழுத்தத்துக்கு நிறைய ஆளாகுவீங்க. எனவே கடக ராசிக்காரங்க மன அழுத்தத்துக்கு ஆளாகாமல் இருக்கிறதுக்கு கவனமாக இருக்க வேண்டும். மன அழுத்தம் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு தியானம், யோகா போன்றவற்றை செய்ய வேண்டும். ஸோ மன அழுத்தம் இல்லாமல் இருக்கிறதுக்கு உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை செய்யணும். பிடிச்ச படம் பார்க்கறது, பிடிச்ச பாட்டு கேட்கறது, பிடிச்ச இடத்துக்கு போகிறது, இந்த மாதிரி பிடிச்ச விஷயங்களை செய்யணும். அப்படி செய்யும்போது மன அழுத்தம் ஏற்படாமல் தப்பித்து கொள்ளலாம். ஸோ கடகராசிக்காரங்க ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டியது அவசியம்.
அதுக்கப்புறமா கன்னிராசியில் பிறந்தவங்களும் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா கன்னிராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் இந்த சூரிய கிரகணமானது நிகழ்கிறது. அதனால தான் வந்து உங்களுக்கு ரொம்ப கவனமாக இருக்கணும்னு சொல்கிறேன். ஏன்னா உங்களுக்கு சந்திராஷ்டமம் வேற ஏற்படுது. இந்த சந்திராஷ்டமம் இருக்கும்போது கன்னிராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக சூரிய கிரகணம் நடக்கிறது ரொம்ப ஆபத்தை அதிகமாகவே ஏற்படுத்தும், அதுவும் உடனே ஏற்படுத்தும். ஸோ கண்டிப்பாக வாகன பயணங்களை தவிர்க்கணும். வாகனங்களை வேகமாக ஓட்டக்கூடாது. அட் the same time வாகனங்களை யார்கிட்டையும் ஷேர் பண்ணக்கூடாது. வாகனம் மட்டும் கிடையாது, வேறு எதுவாக இருந்தாலும் வேகமாக ஓட்டக்கூடாது. கார் ஓட்டுவேன், லாரி ஓட்டுறோம் அப்படின்னா கூட கண்டிப்பாக அது வேகமாகலாம் ட்ராவல் பண்ணக்கூடாது. இதுக்கு முன்னாடி வேகம் இருந்திருக்கலாம், ஆனால் ஒன்றும் பிரச்சனை இருந்திருக்காது. ஆனால் இப்போ வேகம் இருந்தாவே பிரச்சனை வந்துடும். ஸோ கண்டிப்பாக வாகன பயணங்களை தவிர்க்கிறது முற்றிலும் இந்த டைம் நல்லது. அதுக்கப்புறமா விருச்சிக ராசிக்காரங்களுக்கும் இந்த கிரகணமானது ஆபத்தை ஏற்படுத்தும்னு சொல்லப்பட்டிருக்கு. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த சூரிய கிரகணத்தினால தோஷம் அதிகமாக ஏற்படும். காரணம், செவ்வாய் ஆட்சி செய்யக்கூடிய ராசி உங்கள் ராசி. செவ்வாய் ஆட்சி செய்யக்கூடிய ராசியில் உங்களுக்கு கிரகணம் நிகழ்கிறது. அப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்கள் ராசிக்கு இந்த சூரிய கிரகணத்தினால தோஷம் ஏற்படும். அதனால் விருச்சிக ராசிக்காரங்க பொறுமையாக இனி வரக்கூடிய நாட்கள் இருக்க வேண்டும். குறிப்பாக சூரிய கிரகணத்தின் போது ரொம்ப பொறுமையாக இருக்க வேண்டும். ஸோ பொறுத்தார் பூமியார்வார் என்ற பழமொழிக்கேற்ப பொறுமையாக இருக்க வேண்டும். ஸோ பொறுமையாக இல்லை அப்படின்னா உங்களுக்கு ஆபத்து அதிகமாகும். அதனால் பொறுமையாக இருக்க முயற்சி பண்ணுங்க. பொறுமையாக மட்டும் இல்லாமல் இருக்காதீங்க. பொறுமைங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப உங்களுக்கு அவசியம். என்னடா இவ்வளோ தூரம் சொல்கிறனே அப்படின்ட்டு யோசிக்க வேண்டாம். கொஞ்சம் நீங்கள் பாருங்கள், பொறுமையாக இருக்க ட்ரை பண்ணுங்கள். அதுதான் உங்கள் ராசிக்கு நல்லது. ஸோ இந்த சூரிய கிரகணத்தினால இந்த மாதிரி பாதிப்புகள்லாம் ஏற்படும். இந்த பாதிக்கப்படக்கூடிய ராசிக்காரங்க என்ன செய்தால் நம்ம தப்பிக்கலான்னா காயத்ரி மந்திரத்தை உச்சரிக்கலாங்க. அப்படி இல்லைன்னா உங்கள் இஷ்ட தெய்வத்தை வணங்குங்க. சூரிய கிரகணத்தின் போது உங்கள் சிந்தனையை நேர்மையாக வைத்து கொள்ளுங்க. தானம் செய்யுங்க. தர்பை அல்லது துளசி இலைகளை உணவு மற்றும் தண்ணீரில் போடுங்க. அதனால் கிரகணத்தின் எதிர்மறை தாக்கம் அதில் ஏற்படக்கூடியாமல் இருக்கும். கிரகணத்திற்கு பிறகு சாப்பிடும்போது உங்களுக்கு எந்த ஒரு கெட்டதும் உள்ளே போகாது. அதனால் இந்த மாதிரிலாம் கவனமாக இருங்க. கிரகணத்தின் போது கடவுள் வழிபாடு செய்யுங்க. அதிகபட்ச நேரத்தை அதுக்கு செலவிடுங்க. வீட்டுடைய பூஜார கதவை மூடி வைங்க. அப்போது கோவில்கள் கதவுகளும் மூடப்பட்டிருக்குள்ள, அதனால தான் கிரகணம் முடிந்ததும் குளித்து விட்டு பின்னாடி நீங்கள் மற்ற வேலைகளை தொடங்குங்க. கிரகண காலத்தில் சோஸ்திரங்கள் சொல்வதனால கிடைக்கக்கூடிய பலன்கள் பன்மடங்கு. அதனால் நிறைய சோஸ்திரங்கள் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் பங்குனி மாத அமாவாசை அன்று புனித நதிகளில் நீராடுவது, தானம் செய்வது, தியானம் செய்வது நல்ல சிறப்பாக இருக்கும். இவ்வாறு செய்வதன் மூலம் புண்ணிய பலன்கள் கிடைக்கும். அமாவாசை திதியில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது வழக்கம். அதை நீங்கள் மறக்காமல் கொடுத்துருங்க. இந்த ஆண்டு அமாவாசை அன்று சோமவாதி பகவானையும் வழிபாடு செய்யுங்க, சிறப்பு பலன் கிடைக்கும். அதாவது சிவனையும் வழிபாடு செய்யுங்க. இதனால் சிவன் வழிபாடு செய்கிறதன் மூலிமா சிவனால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு தோஷம்லாம் இருந்ததுன்னா எல்லா தோஷமும் நீங்கும். ஸோ அதனால் இந்த கிரகணம் நடக்கக்கூடிய நாளில் நான் சொன்ன இந்த சில விஷயங்களை செய்யுங்க, பரிகாரமாக நல்லது நடக்கும். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் சோமவாதி அமாவாசையில் நடைபெறக்கூடிய சூரிய கிரகணத்தினால எந்த ராசிக்காரங்களுக்கு பாதிப்பு, என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத எல்லாம் தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணதை அவங்கவுங்க இந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு இருந்ததுன்னா தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப பரிகாரம் செய்து இந்த நாள் அன்னைக்கு பயனடைங்க. இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடித்த உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் இந்த கிரகணத்தினால் பாதிப்பு ஏதாவது இருந்ததுன்னா அதை தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை செய்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அது எல்லாத்தையுமே நம்ம சேனலை உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் வந்து சந்திக்கிறேன். நன்றி.